கற்கடேஸ்வரர் திருக்கோயில், தேவன்குடி. இக்கோயிலில் நண்டு இறைவனை வழிபட்டதால் நண்டாங்கோயில் எனவும் கற்கடம் கோயில் எனவும் அழைக்கிறார்கள். கற்கடேஸ்வரர் திருக்கோயில் எனவும் இன்று கூறி வருகிறார்கள். இதற்கு அடையாளமாக ஒரு நண்டு சிவனை பூஜை செய்வது போல் செதுக்கப்பட்டுள்ளது. இங்கு வீற்றிருக்கும் இறைவன் கற்கடேஸ்வரர் தேவதேசர் ஆவார். இறைவி அருமைநாயகி மற்றும் அபயநாயகி ஆவாள். ஒருமுறை துர்வாச முனிவர் சிவ பூஜை செய்துவிட்டு நடந்து சென்று கொண்டிருந்தார். அவ்வழியாக வந்த காந்தர்வன் ஒருவன் துர்வாச முனிவர் நடந்து செல்வதைக் கண்டு ஒரு நண்டு ஊர்ந்து செல்வது போன்று உள்ளது என கேலி செய்தான். இதனால் துர்வாச முனிவர் கோபம் கொண்டு, நண்டாக என்னை கேலி செய்ததால் இனி நீ நண்டாக பிறப்பாய் என சாபமிட்டார். காந்தர்வன் தன் தவற்றினை உணர்ந்தான். முனிவரிடம் மன்னிப்பு கேட்டான். துர்வாச முனிவர் மனமிரங்கி மன்னித்தார். இங்கு வீற்றிருக்கும் இறைவனை வழிபட்டு பூஜை செய்து வரும்படி அறிவுரை கூறினார். இதனால் கந்தர்வன் இத்தலத்திற்கு வந்து தங்கி தினமும் தாமரை பூவினால் பூஜித்து வந்தான். இந்திரன் கொடுமையான அரக்கனை எதிர்ப்பதற்காக இத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபாடு செய்து வந்தான். இறைவனை வழிபடுவதற்காக தினமும் 1008 தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வந்தான். இவ்வாறு வரும்போது 1008 தாமரை மலர்களில் ஒரு மலர் குறைவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தான். தாமரை மலர்களை சேகரித்து வைத்தபோது சரியாக இருந்தது. ஆனால் அர்ச்சனையின் போது ஒரு தாமரை குறைவதைக் கண்டான். இதனை உன்னிப்பாக கவனிக்கலானான். ஒரு நண்டானது ஒரு தாமரை மலரினை கவ்விக்கொண்டு செல்வதைக் கண்டான். அந்த நண்டினை பின்தொடர்ந்தான். அந்நண்டானது சிவன் திருத்தலத்திற்கு செல்வதைக் கண்டான். அந்நண்டினை அழிக்க முற்பட்ட இந்திரன் வாளை ஓங்கினான். இதனை அறிந்த நண்டு வேகமாக ஓடி லிங்கத்தின் மீது அமைந்துள்ள துவாரத்தினுள் சென்று ஒளிந்து கொண்டது. தன்னிடம் அடைக்கலம் அடைந்த நண்டினை உயிரினை காக்கும் பொருட்டு சிவன் வெளிப்பட்டார். இந்திரன் வாளானது சிவனின் மீது பட்டது. வெளிப்பட்ட சிவனைக் கண்டு இந்திரன் தான் செய்த தவற்றினை உணர்ந்தான். சிவனிடம் மன்னிப்பு கேட்டான். ஈசனும் அவனுக்கு மன்னித்தருளினான். இதன்பின் இவ்வூரானது திருத்தேவன்குடி என அழைக்கப்பட்டது. இந்திரனின் வாள்பட்ட தழும்பு இன்னும் சிவனின் மேல் உள்ளது.
அரசன் ஒருவன் பெரும் பிணியில் கஷ்டப்படவே சிவன் வயதான மருத்துவர் வேடம் கொண்டு அவனின் வலியினை தீர்த்தார். அரசன் மீண்டும் மருந்து கேட்க அவ்வரசனை இப்பகுதிக்கு அழைத்து வந்து ஓர் இடத்தை காட்ட அங்கு வெட்டச் சொன்னார். அவனும் வெட்டவே வெட்டிய இடத்திலிருந்து குருதி வெளிப்பட்டது. முதியவரான வைத்தியர் மறைந்து போனார். வைத்தியர் மறைந்ததைக் கண்ட அதிர்ச்சியடைந்த அரசன் லிங்கத்தின் மேல் வெட்டுப்பட்ட அடையாளத்தைக் கண்டு வந்தவர் ஈசன் என உணர்ந்தான். அரசனின் நோயை தீர்த்ததால் ஈசனுக்கு அருள் மருந்துடையார் என பெயர் ஏற்பட்டது. இறைவியை அருமருந்தம்மை எனவும் அழைத்தார்கள். இத்தலத்தில் சந்திராஷ்டமால் ஏற்பட்ட தடைகள் நீக்கப்பெறுகிறது. இங்கு சந்திரன் நின்ற கோலத்திலின்றி அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கின்றார். நண்டு வழிபட்ட ஸ்தலம் என்பதால் நண்டு கோயில் எனவும் கற்கடேஸ்வரர் கோயில் எனவும் அழைக்கிறார்கள். ஈசனை கடகராசியில் பிறந்தவர்கள் இத்தலத்திற்கு வந்து வழிபடுகிறார்கள். ஒரே நிறம் கொண்ட பாலினை 10 காலம் சேகரித்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய அப்பாலானது லிங்கத்தின் மீது விழும்போது அவை பொன்னிற நண்டு ஊர்ந்து செல்வது போல் காணப்படுகிறது. இங்கு மருத்துவத்தின் தேவன் தன்வந்திரி இத்தலத்திற்கு வந்து தங்கி இறைவனை வழிபாடு செய்து வந்தார். தன்வந்திரியின் உருவம் இங்கு செதுக்கப்பட்டுள்ளது. தல விருட்சமாக மூலிகையான சிறியானங்கை பெரியானங்கை உள்ளது.